காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வ கடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே பூர்வீக சொத்துடன் பிறக்கும் அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். கண்ணதாசன் அழகாக சொல்லுவார், மனிதனுடைய எண்ணங்களை விதி ஒழுங்குபடுத்துகிறது என்று சொல்லுவார். நினைப்பதெல்லாம் நடந்து விடுவதில்லை. ஆக பூர்வீக சொத்து எல்லோருக்குமே அமைவதில்லை. எல்லோருக்கும் அமைந்தால் சந்தோஷம்தான், ஆனால் எல்லோருக்கும் அமைவதில்லை. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் கிரக நிலைப்படி நாம் இதை விளக்கலாம். ஜோதிடம் மிக மகா அற்புதமானது, புரிந்து கொண்டால் மிக எளிமையானது. எனது ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய இந்த வழிகாட்டுதல் எனக்கு மிகுந்த ஒரு உபயோகரமாக இருக்கிறது. மக்களுக்கு பலன்களை தெளிவாக சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அந்த அமைப்பில் ஒருவருடைய ஒன்பதாம் பாவம் தந்தையார் தந்தையார் வகையாரை குறிக்கக்கூடியது. சூரியன் பிதுர்காரகன், அதாவது தந்தை தந்தைக்கு உண்டான கிரகம். அப்போ ஒன்பதாம் இடமும் நல்ல வெளிச்சமாக இருந்து சுபத்துவம், ஒன்பதாம் அதிபதியும் நல்ல வெளிச்சத்தை சேர்த்து சுபத்துவம், சூரியன் சுபத்துவமாக வெளிச்சமாக பௌர்ணமி யோகமோ அல்லது பங்கப்படாமல் சனி ராகு கேதுகள் சம்பந்தப்படாமல், செவ்வாய் சேர்ந்தால் கூட பிரச்சனை இல்லை. இந்த சனி ராகு கேது கூட கட்டுக்கு உட்பட்டவர். சனி ராகு இருள் அமைப்பில் இருந்து, அதாவது சுபத்துவம் இல்லாமல் இருள் அமைப்பில் இருந்துச்சுன்னா சூரியனோட தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கு வேலை இல்லை, அன்றாடம் காட்சிகளாக தான் கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். ஒரு உதாரணத்தோடு விளக்குறேன். மீன லக்னம், மீன லக்னத்தில் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கார். அங்கே உச்ச குருவோட பார்வை. அப்போ பத்தாம் அதிபதி குரு, ஒன்பதாம் அதிபதி சூரியன், தர்ம கர்மாதிபதி அமைப்பு வந்துருச்சு. ஒன்பதாம் அதிபதியும் உச்சமாக இருக்கார் மகரத்தில். அப்போ ஒன்பதாம் அதிபதி உச்சம். அப்போ இங்கே இடம் கொடுத்த கிரகம், இது சூரியனுக்கு இடம் கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ஒன்பதாம் அதிபதி செவ்வாயை, உச்சமான செவ்வாயை குரு பார்ப்பது, உச்ச குரு பார்ப்பது சிறப்பு. சூரியனையும் குரு பார்ப்பது சிறப்பு. உச்சனை உச்சன் உச்சன் பார்ப்பது தவறு என்று கூறுவதெல்லாம் இங்கே எடுக்க வேணாம். அந்த பலன்களை எடுக்க வேணாம். பழைய நூல்களில் உள்ள இதையெல்லாம் நம்ம எடுக்க வேணாம். இப்போ நல்ல குரு கிடைச்சிருக்காரு ஆதித்ய குருஜி ஐயா. அவருடைய முதன்மை மாணவனாக மாணவனில் ஒருவனாக இருக்கேன். நல்ல பலன்களை எல்லாருக்கும் சொல்கிறேன். என்ன காரணம்? கிரக இருள், கிரக வெளிச்சம், அவ்வளோதான். வேறு எதுவுமே போட்டு இந்த நட்சத்திர தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் எதுவுமே நம்ம எடுத்துக்க வேணாம். அழகாக இப்போ ஒன்பதாம் அதிபதி, மீண்டும் சொல்கிறேன், ஒன்பதாம் அதிபதி வெளிச்சமாக இருந்து ஒன்பதாம் இடமும் வெளிச்சமாக இருந்து, ஒன்பதாம் இடம் தந்தையார் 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 வகை. அதே மாதிரி சூரியன் பிதுர்காரகன், தந்தைக்கு உண்டானவர், அதுவும் அவரும் வெளிச்சமாக இருந்து பௌர்ணமி யோகம் இருந்தால் என்ன சிறப்பு. அப்போ அந்த இருள்தன்மையே இல்லாமல் அமைப்பில் ஒருவர் வந்து தசாபுத்திகளும் இது சம்மந்தப்பட்ட தசாபுத்திகள் அடுத்தடுத்து வந்தால் பிறக்கும்போதே தங்கத்தட்டில், தங்க தொட்டிலில் தாங்க, தங்க தாம்பாளத்தில் தான், தங்க அணிகலன் தான் அணிஞ்சுக்குவார். பூர்வீக சொத்துக்கள் ஏராளம் இருக்கும் நிச்சயம். ஆக நம்ம முன் ஜென்மப்படியே இல்லாமல் அமையும். இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். உறுதியான அமைப்பு உங்கள் ஜாதகங்களில் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். வெளிச்சத்துக்கு தக்கன குறைஞ்சாப்புல இருக்கும், குறைஞ்ச சொத்துக்கள் இருக்கும். வெளிச்சம் அதிகரிக்க அதிகரிக்க தசாபுத்திகள் சரியில்லாமல் சனி தசை இந்த மாதிரி சூரியனோட சம்மந்தப்பட்டு லைட்டாக சம்மந்தப்பட்டு வந்துச்சுன்னா பூர்வீக சொத்துக்கள் அழியக்கூடிய அமைப்பு இருக்கும். இதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். ஏன்னா இந்த புதிய வரலாறு இது தெய்வ கடாட்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோ எனது திரையில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகத்தில் எதுவானாலும் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கட்டண முறையிலே. நாளை ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் வணக்கம் கூறி விடைபெறுவது ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிடபானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.